meezantv-யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல ranil wickremesinghe அவர்களுடைய பிணைக்கு பலியான இரண்டு சம்பவம் குறித்ததுதான். ஒன்று, நீதிமன்றத்துக்கு இடையூறை விளைவித்தவர்கள் அவர்களை ஒன்று திரட்டியவர்களை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தும்படி நீதிபதி கட்டளை பிறப்பித்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியதோட, ranil wickremesinghe அவர்களுடைய நோய் பட்டியலை வைத்து ஊடக மாநாடு நடத்திய பிரதி பணிப்பாளருக்கு எதிரான ஒழுக்காற்று நடவடிக்கை என்ற பல்வேறு செய்திகளை தான் இன்றைய பதிவு தாங்கி வருது. ranil wickremesinghe பிணை கிடைச்சாச்சு. ஆனா அதுக்கு பலிக்கடாவாக சில பேர் ஆன சம்பவம் மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது ranil wickremesinghe அவர்களுடைய வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்துல பல்வேறு பிரதேசங்கள்ல இருந்து பஸ் வண்டிகள்ல மக்களை ஒன்று திரட்டி ஆர்ப்பாட்டம் கூச்சலிட்டது, பாதைகளை மூடியது, நீதிமன்றத்தினுடைய வளாகத்துக்கு அண்மித்த பகுதியில இப்படியான ஒரு பதட்ட சூழ்நிலை உருவாக்கியவர்களுக்கு எதிராக விசாரணை நடத்தி இவர்களையும் இவர்களை ஒன்று திரட்டியவர்களும் உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த வேண்டும் என்று கோட்டை நீதவான் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி அதிரடியான கட்டளையை பிறப்பிச்சிருக்கிறாங்க. இவங்க வந்து நீதிமன்றத்தை அவமானப்படுத்தியவர்கள், நீதிமன்றத்துக்கு அபகீர்த்தி ஏற்படுத்தியவர்கள் என்ற சட்டத்தின் கீழ் இவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தலாம் என்ற விஷயம் சொல்லப்படுது. நீதிமன்றத்தை அவமானப்படுத்துகின்ற இந்த குற்றத்துக்கான தண்டனை நமது நாட்டிலே கடுமையாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளணும். இப்படியான ஒரு குற்றம் உறுதி செய்யப்படும் பட்சத்துல கடூரிய சிறை தண்டனையும் அபராதம் விதிக்கப்படும். ஞானசார தேர நீதிமன்றத்துக்குள்ள சென்று மிரட்டியதுனால, நீதிமன்றத்தை அவமானப்படுத்தியதுனால பத்தொன்பது ஆண்டுகள் கடூரிய சிறை தண்டனையை ஆறு வருஷத்துல கழிக்கணும் என்ற ஒரு தீர்ப்பு வந்ததும் இப்போது நமக்கு ஞாபகத்துக்கு வந்திருக்கும். எனவே இவர்கள் கூடிய சீக்கிரம் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதுதான் இப்போது பேசப்படுகின்ற விடயமாக பார்க்கப்படுது. இப்போது இந்த கூட்டத்தை கூட்டினவங்க, இந்த கோஷத்தை எழுப்பினவங்க, நீதிமன்றத்தை அவமதித்து நடந்தவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கூட்டு எதிர்கட்சி அப்படின்னு சொல்லி ஒன்றிணைந்தவங்க. இவங்க தான் இந்த ஒரு முக்கியமான வேலையை செஞ்சு முடிச்சவங்க. காலகாலமா வரலாற்றை பின்னோக்கி பார்த்தோமாக இருந்தால் ஜே ஆர் ஜெயவர்தன் அவங்களோட காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் பத்தாம் பதினோராம் திகதிகள்ல ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து நாட்டுல பல்வேறு இடங்கள்ல இருந்து இலங்கை போக்குவரத்துக்கு சொந்தமான பஸ் வண்டிகள்ல பொதுமக்களை ஏற்றி கொண்டு வந்து மூன்று நீதியரசர்களோட வீட்டுகளுக்கு முன்னால ஆர்ப்பாட்டம் செய்து கூச்சலிட்டு மிரட்டி கற்களை கொண்டவங்க வீடுகளை சேதப்படுத்திய ஒரு சம்பவம் பதிவாகி இருந்தது. இது ஏன் நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்றைய காலகட்டத்துல கொல்லிப்பட்டி போலீசார் விவியன் குணவர்தன என்ற ஒருத்தருடைய அடிப்படை மனித உரிமையை மீறினாங்க அப்படின்ற ஒரு தீர்ப்பை வந்து உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதிகள் தீர்ப்பாக வழங்கினாங்க. அதை ஏற்றுக்கொள்வதற்கு மனசாட்சியில காடையர்களை வச்சு, குண்டர்களை வச்சு பஸ் வண்டிகளை ஏற்றி வந்து, அதுவும் அரசு பணத்துல சிடிபி பஸ்ல ஏற்றி வந்து கற்களை கொண்டு அடித்து ஆர்ப்பாட்டம் செஞ்சு ஆர்ப்பரிச்சு ஒரு மிரட்டலை விட்டுட்டு போன சம்பவம் யார் காலத்துல நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ranil wickremesinghe அவங்களுடைய மாமா ஜே ஆர் ஜெயவர்தன் அவங்களோட காலத்துல நடந்ததை பார்க்க முடியுது. எனவே அன்று தொடங்கிய பயணம்தான் அதே கட்சியை சேர்ந்தவங்க பரம்பரை பரம்பரையாக இந்த ஒரு அடாவடித்தனத்தை செய்யறதை பார்க்க முடியுது. இந்த நடவடிக்கைகள் எடுத்தவங்களுக்கு எதிராக எந்த ஒரு சட்ட நடவடிக்கை ஜே ஆர் அரசு எடுக்கல.
ஏன்னா அவங்களோட தேவைக்கு செஞ்ச ஒரு விஷயம் இல்லையா? எனவே இந்த ஒரு கல்ச்சர்ல இந்த ஒரு பரம்பரையில வந்த ஒரு சம்பவம் தான் பரம்பரை பரம்பரையாக இது இவங்க செஞ்சு வந்திருக்கிறாங்க. மஹிந்த ராஜபக்சங்களோட வரலாறை கொஞ்சம் எடுத்து பாருங்களேன். கடந்த காலங்கள்ல வந்து பிரதம நீதியரசராக இருந்தவர் ஷிராணி பண்டாரநாயக்க. இவங்க தமக்கு சாதகமாக நிதி சம்பந்தமான ஒரு வழக்கின தரல தீர்ப்ப தமக்கு எதிராக வழங்கிட்டாங்க அப்படின்றதுனால நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வந்து பல்வேறு குற்றச்சாட்டுக்களை முன் வச்சு அவங்களுக்கு எதிரான வாத பிரதிவாதங்களை பாராளுமன்றத்துல வச்சு அழ அழ இவங்களை பதவி விலக்கிய சம்பவத்தையும் பார்க்க முடிஞ்சது. இவங்க தான் இப்ப ஜனநாயகம் பற்றி அரசியல் பழிவாங்கலை பத்தி பேசுறவங்க. இந்த ஒரு கலாச்சாரத்துல இந்த சந்ததிகள் தான் இப்போது புதிய ஒரு வடிவம் கொடுத்து இந்த ஒரு காரியத்தை செஞ்சிருக்கிறாங்க. ஞானசார தேரை யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோட்டாபய ராஜபக்சவுடைய காலத்துல ஒரே நாடு ஒரே சட்டம் செயலணிகளுடைய தலைவராக இருந்தவர். ஒரே நாடு ஒரே சட்டம். இவருடைய வரலாறு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீதிமன்றத்தை அவமதிச்சார் என்று சொல்லி சிறைக்கு போய் வந்தவர். இவருக்கு பொது மன்னிப்பு கொடுத்தது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மைத்திரிபால சிறிசேன. பாரு, சட்டம் ஒழுங்க காக்குறவங்க என்ன பண்ணிருக்காங்க, நீதிமன்றத்தை மதிக்காதவங்களை கூட பொது மன்னிப்புல ஒரு தேசிய வீரன் மாதிரி தேசிய சுதந்திரத்துக்காக பாடுபட்டவங்களை வெளியே விடுற மாதிரி இப்படியான ஒரு சம்பவத்தை இந்த அரசியல்வாதிகள் செஞ்சாங்க. இதுதான் இலங்கையுடைய கலாச்சாரமாக இருந்திருக்குது. நாளைக்கு மாங்காய் கள்ளன் தேங்காய் கள்ளன் பாத்தாளோக்க யாரையாவது சிறையில வச்சு வழக்கு விசாரணை நடக்கும் பொழுது பாத்தாள குழுக்கள் மிரட்டல் விடலாம். இது ஒரு ஆரோக்கியமான விடயங்கள் கிடையாது என்பதைத்தான் meezantv வலியுறுத்த விரும்புகிறது. இலங்கை நாட்டினுடைய உயிர் மூன்று துறைகள்ல தங்கி இருக்குது. ஒன்று வந்து அதுதான் பாராளுமன்றம். அந்த பாராளுமன்றத்தையும் கடந்த காலங்கள்ல நாசமாக்கியாச்சு. நீங்க சண்டை பார்க்கணுமா, சச்சரவு பார்க்கணுமா, ஊத்தப்பிச்சு கேட்கணுமா, பாராளுமன்றம் போங்க. அடிதடியை பார்க்கணுமா, பாராளுமன்றம் போங்க. சாமா உடைக்கிறது எப்படி பார்க்கணுமா, மைக்கு உடைச்சது, கொச்சி கத்தனி அடிச்சது, கதிரையை உடைச்சது, இதெல்லாம் பார்க்க முடியுமான ஒரு இடமாக அந்த உயர் சபை மாறியதையும் பார்க்க முடியுது. இரண்டாவது துறை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நிர்வாகத்துறை. ஒரு நிர்வாகத்துறை இன்னைக்கு எப்படி ஆகி போயிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கேன்சர் ஒரு நோயாளியை மரணிக்க செய்வது போல நாட்டை இன்னைக்கு இந்த இடத்துல கொண்டு வந்து போட்டதுக்கு காரணமே ஊழல் என்ற புற்றுநோய். அதையும் யாரு பண்ணி வச்சிருக்கிறாங்க? அதே அரசியல்வாதி, அரசு அதிகாரிகள். இந்த இரண்டு துறையும் பாழானதுக்கு பின்னால மக்கள் எதிர்பார்ப்போடும் மக்கள் மதிக்கின்ற அடுத்த நிறுவனம் தான் வந்து நீதித்துறை. இப்ப அந்த நீதித்துறையையும் சவாலுக்கு உட்படுத்துகிற வகையில எதிர்கட்சியினருடைய இந்த நடவடிக்கை ஆரோக்கியமற்றது, வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு விடயமாக meezantv பார்க்குது. இதுல மற்றொரு விஷயம் ஊர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ranil wickremesinghe அவர்களுடைய கைது. நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஒரு ஜனாதிபதி எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும், என்ன அட்டகாசத்தையும் பண்ண முடியும், சட்டத்துக்கு வெளியே சட்டத்துக்கு மேல் அமர்ந்து கொண்டு அனைத்தையும் செய்கின்றவர்கள் என்ற ஒரு பிம்பம் தற்போது உடைக்கப்பட்டிருப்பது என்பது ஆரோக்கியமான விடயம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சட்டத்தின் முன் அனைவரும் சமம்.
அரசன் என்ன ஆண்டி என்ன, தவறு என்றால் தவறுதான், கைது செய்யப்படலாம், பிணை வழங்கப்படலாம், வழக்கு தாக்கல் செய்யப்படலாம், வழக்கில் அவர் அவர் பார்த்துக் கொள்ள வேண்டும். இதுதான் நடைமுறையாக இருக்க வேண்டும். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட பதவி என்ற ஒரு பதவிக்கு பின்னால் இருந்து கொண்டு அந்த முகத்திரையை போட்டுக்கொண்டு பல்வேறு குற்றச்செயல்களை செய்வதை பார்க்க முடியுது. எனவே இந்த ஒரு பிம்பம் உடைக்கப்பட்டது என்பது அரசியல் கலாச்சாரம் மாறியிருக்கிறது என்பதுதான் எம்மால் புரிய முடியுமான ஒரு விடயம். இது அனுரகுமார திசாநாயக்குக்கு பொருந்தும். எனவே யார் குற்றம் செய்தாலும் அவர்களுடைய பதவிக்காலம் முடிந்ததுக்கு பின்னால் நிச்சயமாக சட்டத்தின் முன் நிறுத்தப்படுகின்ற ஒரு கலாச்சாரம் உருவானால் நிச்சயமாக பதவி காலங்களிலே நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் உழைக்கின்றவர்களாக இருப்பார்கள். ranil wickremesinghe அவங்களுடைய பிணையில வந்து அடுத்த பலிக்கடாவானதா யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா தேசிய வைத்தியசாலையுடைய பிரதி பணிப்பாளராக டாக்டர் பிரசாந்த் பெல்லன. பிரசாந்த் பெல்லனுக்கு எதிராக இப்போது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி தற்போது சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சருடைய பிரதி அமைச்சராக இருக்கிறவர் ஹன்சக விஜயமுனி அவங்க அதிரடியான ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறாங்க. இவருக்கான ஒழுக்காற்று நடவடிக்கை ஏன் எடுக்கப்படணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ranil wickremesinghe குறித்து அவரது ஊடகங்களுக்கு பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருந்தாரு. அந்த கருத்துக்கள் குறித்து தான் இப்போது அவருக்கான விசாரணை தொடங்கப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த ஊடக மாநாட்டுல ஊடக அறிக்கையில் இவர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னும் ஒரு சில தினங்கள் வந்து அவர் அதிதீவிர சிகிச்சை பிரிவுல இருப்பாரு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டு, இனி அவர் ஒரு கைதி கிடையாது, அவருடைய பிரத்யேகமான வைத்தியரை அணுகலாம், வைத்தியம் பெற்றுக்கொள்ளலாம் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. இவர் தொற்றா நோயால் பிடிக்கப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவர் ஊடக மாநாட்டுல பல்வேறு விஷயங்கள் பேசியிருந்தாரு. இதுக்கு பிற்பாடு இவ்வளவு நோயோட இருந்தவங்க அவரை பட்டியலை பார்க்கும்போது புல் பெக்கேஜா இருக்குது, ஏன்னா இப்படியான ஒரு வருத்தத்தோடு இருந்தவர் எப்படி நாட்டை ஆட்சி செஞ்சார் அப்படின்னு கேட்டதற்கு அவர் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு, வைத்தியர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு மூளை இருந்தா போதும், அது இருந்தா அதை செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எனவே அவருடைய இளமை இதுக்கு பிறகு திரும்பும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னதுக்கு பிற்பாடு இந்த நோய் சம்பந்தமான அறிக்கைகளை நான் நீதிமன்றத்துக்கு கொடுக்கல, இவரை கண்காணிப்பு செய்யறதுக்கான, இவரை பரிசோதனை செய்வதற்கான இவருக்கு வைத்திய குழுவை நான் நியமிக்கல அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. எனவே அமைச்சர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஊடக அறிக்கையை சமர்ப்பிப்பதற்கும் ஒருவருடைய நோய் சம்பந்தமான விடயங்களை ஊடகங்களுக்கு சொல்வதற்கும் இவருக்கு எந்த தகுதியும் கிடையாது, எந்த அருகதையும் கிடையாது என்ற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இவருக்கு எதிரான ஒரு உள்ளக விசாரணையும் ஒழுக்காற்று நடவடிக்கையும் எடுக்கப்படும் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. அதே நேரத்துல சமூக ஊடகங்கள்ல பரவிய ஒரு விஷயம் தான் வந்து இவர் ஐக்கிய கட்சியினுடைய கொழும்பு வடக்கு பகுதிக்கான ஒரு அமைப்பாளராக நியமிக்கப்பட்டவருடைய விமர்சனம் எழ ஆரம்பிச்சது. உடனடியாக அதையும் அவர் மறுத்திருந்தாரு. என்னதான் இருந்தாலும் இவருக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு வேலையை செய்ய நினைச்சதுனால இங்க பல்வேறு சிக்கலுக்கு இவர் ஆளாக்கப்பட்டிருக்கிறார். இவருக்கு பொருத்தம் இல்லாத அல்லது தேவையில்லாத ஒரு வேலையை ஏன் செய்தார் என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. எனவே நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகள் என்பது புனிதமாக பார்க்கப்படுகின்ற ஒரு விடயம். எனவே அது கேலி கூத்துக்கு ஆளாக்கப்படுவதை அனுமதிக்க முடியாது. பிணையிலே இவருடைய நோய் சம்பந்தமான விடயங்கள் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது. நீதிபதி கூட சொல்லியிருந்தாரு, இந்த மருத்துவ அறிக்கையை பரிபூர்ணமாக நம்புகிறோம், வைத்தியர்களை நம்புகிறோம் என்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. நீதித்துறை சுயாதீனமாக இருக்கும், இதுக்கு குந்தகம் விளைவிப்பதற்கு வந்தவர்கள், அதை செய்தவர்கள், அதுக்கு ஏற்பாடு செய்தவர்கள் அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு இவர்களுக்கான தண்டனைகள் அதிகபட்சம் கொடுக்கப்பட்டு நீதித்துறை சுயாதீனமாக இயங்குவதற்கான வழிகளை நீதிமன்றம் முன்னின்று உழைக்கட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.